அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Divine Energy Healing தெரப்பிலேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராகு கேதுக்கு உண்டான பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாள் அன்னைக்கு தான் ராகு கேது பயிற்சி ஆகுதுங்க. விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கணத்துக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. பொதுவாக ராகு கேது வந்து பார்வைகள்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் தான் வந்து அதுங்களுடைய பார்வைகள், பார்வை பலம் அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க நார்மலாக கிளாக் வைஸில் வரமாட்டாங்க. ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸ் வழியாக தான் வருவாங்க. அதே மாதிரி ரிஷப வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மேஷம் வீட்டுக்கும், விருச்சிக வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் துலாம் வீட்டுக்கும் வராங்க. இப்போ விருச்சிக வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம், அதாவது விரயஸ்தானம், அயனசயன போகம் சொல்லக்கூடிய இடம், அதாவது நல்லா சாப்பிட்டு உறங்கக்கூடிய இடம், மோட்சஸ்தானமும் சொல்லுவோம். கேது கேது அங்கே அங்கே வந்திருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துக்கு கேது பகவான் வந்து ரொம்ப சிறப்பு. அதனால் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக நாட்டம் இந்த மாதிரி ரொம்ப அதிகப்படியாக இருக்க போது விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் கேது பகவான் வர்றதுனால உங்கள் தொழில் மூலியமா, அதாவது தொழில் முன்னேற்றங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். தொழில் மூலியமாக நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அன்டைமில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து அதாவது லேட் நைட் நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது அந்த இப்போ வந்து வந்து எல்லா சிஸ்டமில் தான் வந்துருச்சு எல்லாமே. ஏன்னா நேராக டைரெக்டாக வந்து இந்த டைமில் பீரியடில் போக முடியல. சில பேர் மட்டும்தான் டைரெக்டாக போய் நம்ம பார்ட்டியை மீட் பண்ணுற மாதிரி இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே நம்ம வந்து லேப்டாப் மூலிமா நம்ம அவங்க ஒர்க்கை முடிச்சிடுறாங்க. அது மாதிரி வந்து லேட் நைட் வந்து அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய டைம் தான் இந்த விருச்சிக ராசிக்கு இப்போ இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். விருச்சிக வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு தான் கேது பகவான், ராகு பகவான் வராரு. அதாவது ராகு வந்து கொடுத்து கெடுப்பார், கேது பகவான் கெடுத்து கொடுப்பாரு. அதனால் கேது பகவான் வந்து ஞானகாரகன். அதனால் கண்டிப்பாக வந்து ஆன்மீக ரீதியாக உங்களை வந்து பயணம் பண்ண வைப்பார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ராகு பகவான் ஆறாம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிரிகளால் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். மறைமுக எதிரிகளாலையும் பிரச்சனை இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து வீழ்த்துறதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும். அதனால தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரப்படி சனி வந்து மூன்றாம் இட தைரிய வீரஸ்தானத்தில் இருக்கிறதுனால போல்டாக எதுனாலும் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முடிவெடுக்கிறதாகட்டும், ஒரு பேசுறதாகட்டும், ஒரு போல்ட்னஸ் கிடைக்கும், ஒரு தைரியம் இருக்குது. ஏன்னா தைரிய வீரஸ்தானத்திலே தன் வீட்டில் ஆட்சி பெறுறாரு சனி பகவான். கடந்த ஒன்றரை வருடமாக அங்கே தான் இருக்காரு. இன்னும் ஒன்றரை வருஷம் அங்கே தான் இருக்க போறாரு மகர வீட்டில். ஆனால் அது உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்க போகுது. அதுலேயுமே கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். திருமணம் ஆகாதவங்களுக்கு, இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் வந்து இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். அதனால் jadhagam எடுத்து வச்சு பாருங்க. உங்கள் ஜனகால ஜாதகத்தில் ஏழாம் இட கலத்திரஸ்தானம் எப்படி இருக்குது, அதுக்குண்டான தசா புத்தி நடக்குதா அப்படின்றதையும் பாருங்கள். ஏன்னா தசா புத்தி நடக்கிறத வச்சு பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம அக்யூரேட்டாக சொல்லலாம். இது வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இருந்தாலும் உங்களோட தசா புத்தி இதுக்கு வந்து ஒரு அதுவும் இதுவும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கை கொடுத்துரும், உடனே நடக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க கடந்த ஐந்து வருடமாக ரொம்ப போராட்டத்தில் தான் இருந்தாங்க. சில பேர் இன்னும் போராடிட்டு இருக்காங்க. அவங்க எதனால் அப்படி போராடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு திசையோ கேது திசையோ இல்லை சனி திசையோ நடந்துட்டு இருக்கும். கர்மாவை கொடுக்கக்கூடிய திசைகள் தான் இவங்கெல்லாம். அதனால் வந்து பிரச்சனைகள், அடுத்தடுத்து ப்ராப்ளம்ஸு, அடுத்து முன்னேறவே முடியல, ஒரு விஷயத்தில் அப்படியே நிற்கிறோம். ஒரு பத்து படிக்கட்டு ஏறுனா ஒரு அஞ்சு படிக்கட்டு சரியுது. அந்த மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையே வந்து ரொம்ப போராட்டமான காலகட்டம்லாம் தாண்டிட்டீங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, போராட்டமான காலகட்டம்லாம் முடிஞ்சுது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், சந்தோஷங்கள் இதுதான் நிறைஞ்சிருக்கும். அதை நம்புங்க முதல்ல. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது. அதே மாதிரி குரு பயிற்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன வீட்டுக்கு வர்றாரு. அதாவது ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீகம், பூர்வ புண்ணியஸ்தானம், முன்னோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கோர்ட் கேஸ் பிரச்சனை இருக்குது, தாத்தா பாட்டி சொத்து ஏதாவது வரக்கூடியது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு ஆண் வாரிசு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க கண்டிப்பாக ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இட புத்திரஸ்தானத்தில் தன் வீட்டிலேயே இருக்கார். அதனால் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னே சொல்லலாங்க. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு அங்கே தான் இருப்பார். அடுத்தது ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றாரு, அதுவும் உங்களுக்கு ஃபேவரபிள் தான். குருவும் ராகுவும் சேர்ந்தா ரொம்ப யோகம், குரு கேது சேர்ந்தா ரொம்ப யோகம்னு சொல்லுவோம். அது குரு சே குரு கேது பகவானும் சேர்ந்தா குரு சண்டால யோகம்னு சொல்லுவோம். ராகு சேரும்போது இன்னும் அது பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அதனால் செவ்வாய் வீட்டுக்கு தான் குரு வர்றதுனால குருமங்கள யோகமும் ஏற்படும். அதனால் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லாங்க. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அட்டகாசமாக ஒரு அடுத்த லெவலுக்கு, அதாவது உங்கள் லைஃப்பை வந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகிறதுக்கான காலகட்டம் தான் இது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஃபேவரபிள் ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றங்கள், தொழிலில் ஒரு முடிவு எடுக்கிறது, டெசிஷன் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து திடீர்னு எடுப்பீங்க. இருந்தாலும் அது வந்து ஒரு யோசிப்பீங்க, ஒரு சில விஷயங்களை யோசிச்சுட்டு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுப்பீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதே மாதிரி ஜாப் கிடைக்காதவங்க, இது மாதிரிலாம் ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்கள கண்டிப்பாக கட்டாயம் சீக்கிரம் கிடைச்சிரும், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். செட்டில்மெண்ட் ஆகிறது எல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளே நீங்கள் செட்டில் ஆயிடுவீங்க. விபரீத ராஜயோகம் ராஜயோகமும் இருக்குது. பன்னெண்டாம் இடத்துக்கு கேது வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ராகு கேது. அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு ராகு பகவான் போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பாக இருக்குது. ஆனால் விபரீத ராஜயோகத்துக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அதுக்குண்டான இதற்குண்டான ஃபேவரபுளான தசா புத்தி நடந்தால் உடனே உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு jadhagam பார்க்குறதா இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனோட நம்பர் இருக்குது, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறதுனால, புத்திரஸ்தானமும் வலுவாக இருக்கிறதுனால கட்டாயம் உங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை நிச்சயம்.
அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஆண்டு வந்து நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுங்க. இதனால் வரைக்கும் முயற்சி விட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ முயற்சி எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். ஜாப் கிடைச்சவங்களுக்கு வந்து ஜாப் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் எல்லாமே கெ எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி எடுங்க, கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வண்டி வீடு வாகன யோகங்கள்லாம் அம்சமாக இருக்குது உங்களுக்கு. கட்டாயம் வந்து நீங்கள் அந்த வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுத்து வைங்க, நிச்சயம் நடக்கும். என்ன மறைமுக எதிரிகளால் பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் முறியடிக்கணும் அப்படின்னா தைரியம் வேணும். மனோதைரியம் அதிகமாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களாம் சாதிக்க பிறந்தவங்க. போல்ட்னஸ், எதையும் நம்ம பார்த்துக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி இறங்கி நம்ம வந்து முடிச்சுட்டு தான் அந்த விஷயத்தை நம்ம ஒரு விஷயத்தை முடிச்சுட்டு பின்வாங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து முடியாதுன்னு நம்ம சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களும் அப்படிதான். ஆனால் விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வார்த்தைகள் வந்து மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது மன ரீதியான பிரச்சனைகள் அதாவது கொடுக்கும். என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்திலே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்து. எதனாலனா அவங்களோட இயல்பு தன்மையும் அப்படிதான், டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. இது வந்து உங்கள் தொழிலில் நீங்கள் காட்டுங்க, முன்னேற்றத்தை காட்டுங்க. அடுத்த லெவல் நீங்கள் போகிறதுக்கு அச்சீவ்மெண்ட் நீங்கள் நிறைய சாதிப்பீங்க. அந்த விஷயத்தில் உங்களுடைய எஃபோர்ட்லாம் அதில் போடுங்க. ஆனால் தேவையில்லாத வார்த்தைகளோ இல்லை மனசு காயப்படுத்துகிற மாதிரி விஷயங்களோ இது எதுவுமே மற்றவங்க கிட்ட ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. ஹெல்பிங் ஹேண்ட்ஸ், அதாவது உங்களை மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாதுன்னு சொல்லாங்க. ஏன்னா விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெல்ப் ஹேண்ட்ஸ், ஹெல்பிங் மைண்டு, அதாவது நிறைய பேருக்கு நல்லது செய்வீங்க. அந்த மாதிரி ஆட்களாக தான் கண்டிப்பாக இருக்கீங்க விருச்சிக ராசிக்காரங்க. இருந்தால் தான் வந்து தொ தொடர்ந்து வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சர்வீஸ் பண்ண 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 உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஃபுட் ப்ரொவைட் பண்ணுங்கள், நிறைய தானம் கொடுங்க, அன்னதானம் வந்து நிறைய கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.